அப்படி அடி அப்படி ஹாய் அடி வாடா அப்படி அடிவாடா அடிவாடா ஒன்னா நல்லா அடி அழுத்து ஓடி வாடா. அப்படி போடுறா போடுறா போடுறா. ஏம்ரா யாரா ஏம்ரா வந்திருக்க? ஏம்ரா ஆனா பெண்ணா? டேய் கேளப்பா, உன் பேச முடியாது.
ಯಾರು? ಹೆಣ್ಣ ಗಂಡ?
என்ன கண்டான்?
ಹೆಣ್ಣ ಗಂಡ ಪಟ್ಟಂತ ಮಾತಾಡ್ಬೇಕು, ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಬೀಳ್ತವೆ ಬೀಳ್ತವೆ.
என்ன கட்டண்டா பட்டண்டா வெல்டாவே. நீ மெதுவா சொல்லு, நீ மெதுவா சொல்லு, படமா சொல்றேன்.
ಅಡಿ ಅಡಿ
நான் பேசுற மாதிரியே இருக்கட்டும் பார்க்குறவங்களுக்கு.
ಅಡಿ
நீ மெதுவா சொல்லு. சாமி கண்ணன் மாதிரி பெருமையா பேசுனா சரி சொல்லு கொடு.
ಪಟ್ಟಂತ ಮಾತಾಡಿ
பத்தாண்டா மாத்தாடு என்ன குட்டி பழுத்து போய்
ಬೀಳತ್ತೆ ಹೋದೆ. ಏನ್ ಬೇಕೋ ಅದನ್ನ ಈಸ್ಕೊಂಡು ಹೋಗು. ನೀನು ಈ ಜೀವ ಬಿಟ್ಟು
சீவா பிட்டு அப்படின்னா என்னம்மா?
உயிர் விட்டு இந்த உயிரை விட்டு வேற எதுனா வாங்கிட்டு போ.
உயிர் விட்டு
இந்த உயிர்
அப்படி சொல்லியாம்மா? நீ உழைக்க விடுந்தா
ಕೇಳ್ಸಿ ಹಂಗೆ ಹಂಗೆ ಕೇಳ್ಸಿ
எதை சொல்லி கொடுத்தா நீ என்னைக்கு பெருமையா என்ன பண்ணா?
ಹಂಗೆ ಕೇಳ್ಸಿ ಅದು.
நான் என்னென்ன சொல்லி கொடுக்குற அதிசயமா? சாமி ஹிந்தி தெரியும்னு நினைச்சுக்கோ. ஹிந்தியா என்ன மொழி? கன்னடம் தெரியும். அதுவே தெரியல, என்ன பண்றது?
ಕನ್ನಡ ಹಿಂದಿ வராது, கன்னடா.
நேற்று சொல்லு, கன்னடா சொல்லு. வாடான்னு கூப்பிடுறதுக்கு என்ன சொல்லணும்?
ಬಾರೋ
பாரோ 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 பாரோ.
ಹುಡುಗಿ பொண்ணானா வாடி ಬಾರಿ
ஏ பொண்ணானா வாடி, ஆனானா வாடா வாடா. ஏம்ரா பாரே
ಬಾರೆ ಮಾತಾಡೆ.
மாத்தாடே.
ಯಾಕೆ ಮಾತಾಡಲ್ಲ? ಕಾರಣ ಏನ ಕೇಳುங்க, எதுக்கு பேசுறதில்லைன்னு கேளுங்க.
எதுக்கு பேசுறதில்ல, ஏன் மாத்தாடுறதில்ல சொல்லு. இங்க வாடா, மொழி தெரிஞ்சுக்கல, இங்க வாடா அனுப்பிச்சான். டேய் நீ ஆனா பெண்ணா? ஆனா பெண்ணா கேட்குற எப்படி?
ಹೆಣ್ಣ ಗಂಡ ನೀನ?
நீ என்ன கண்டா? நீ என்ன கண்டா? பெண்ணும்.
ಹಾಂ,
எப்படி செத்தன்னு கேளு.
ಹೆಂಗ್ ಸತ್ರಿ?
எங்க செத்துற? தூக்கு போட்டு செத்துற.
ಹಾಂ,
இவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம் கேளு.
ಇವನಿಗೆ ನಿನಗೆ ಏನು ಸಂಬಂಧ?
உனக்கு எங்க ஏன் சம்பந்தம்? தமிழ் கலந்து வர்றியா?
ಏನು ಸಂಬಂಧ ಇಲ್ಲ ಮಗ.
ஒரு சம்பந்தம் இல்லை. ஏன் வந்தேன்னு கேளு.
ಏನಕ್ಕೆ ಬಂದೆ?
எப்படிக்கு வந்த? ஏன்னு வந்த?
ಇಷ್ಟಪಟ್ಟು வந்துட்டான்.
இஷ்டப்பட்டு வந்த. உனக்கு என்ன வேணும் போறதுக்கு?
ಏನು ಬೇಕು ನೀನು ಬಿಟ್ಟು ಹೋಗೋದಕ್ಕೆ? ಏನು ಬೇಡವಾ? ಅವರು ಬೇಕಾ?
அது தர முடியாது, அடி விழுவுன்னு சொல்லு.
ಮಾಡ್ಕೊಂಡು ತಿನ್ನು. ಅದ ತಿನ್ನಂದ್ರೆ
मार के जाओ,
கொடுத்துடலாமா?
கொடுங்க.
मार के मार के
சொன்ன பேச்சு கேட்கலன்னா கொடுங்க.
ஏய் போறியா அடி வாங்குறியா எனக்கு?
ಹೋಗ್ತೀಯಾ ಇಲ್ಲ ಅದೇ ತಿಂತೀಯಾ?
बाहर जाओ नहीं
ಅದು ಅಡಿಗೆ
அடிக்கலாமா?
मार के
போயிரியா? கேள், போறியா எனக்கு?
उधर के
ಹೋಗ್ತೀಯಾ?
क्या बोला है?
ಹೋಗ್ತೀಯಾ?
ಹಾ, ನಾ ಇಲ್ಲಿ ತನಕ ಏನ್ ಮಾಡ್ತಿದ್ದೆ ನೀನು?
ஓகே ஓகே ஓகே.
ಒದೆ ತಿನ್ಬೇಕಾ ನೀನು?
என்ன வேணும் கேளுப்பா.
क्या बात है,
ಏನ್ ಬೇಕು?
ಏನ್ ಬೇಕು?
क्या बात है?
ಎಪ್ಪಡ ಬೇಕು? ಇಪ್ಪಡ ಬೇಕು?
कुதிரை
ಏನ್ ಬೇಕು? என்ன வேணும் ಬೇಕು?
ಏನ್ ಬೇಕು?
ಏನ್ ಬೇಕು?
ಪಟ್ಟಂತ ಹೇಳು, ಇನ್ನೂ ಅಲ್ಲಿ ಹೊಡಿತಾರೆ.
குதிரைக்கு
கேளு கேளு கேளு.
சோடு
ಏನ್ ಬೇಕು? என்ன ಬೇಕು?
ಹಾ, ಏನ್
என்ன
குதிரைக்கு காணிக்கோ
ಬೇಕು?
வேணுமா சொல்லு. ஏ தெரிஞ்சுக்கடா, பரவாயில்ல தெரிஞ்சுக்கடா.
ಏನ್ ಬೇಕು?
குதிரைக்கு காவோ
ಆ
குதிரை காணிக்கோ.
ಪಟ್ಟಂತ ಹೇಳು.
क्या बात है?
ಅದೇ ತಿಂದ್ಬಿಟ್ಟು ಹೋಗಕ್ಕೇನು ಊಟ ನಿನಗೆ? ಮಾನ ಮರ್ಯಾದೆ ಇಲ್ವಾ ನಿನಗೆ?
ம்
ಆ ಇಷ್ಟು ಓಡಿಸ್ತಾ ಇದೆಯಲ್ಲ ನಿನಗೆ ಏನಾರ ಸ್ವಲ್ಪ ಅಯ್ಯೋ ಪಾಪ ಅನ್ಸಲ್ವಾ ನೀನು ಒಂದ್ ಹೆಣ್ಣಾಗಿ?
மான மரியாதை இஸ்வி கூணு என்ன வேணும் கொடுக்குறது?
क्या बात है?
ಆ ನಿನಗೂ ಅವ್ರಿಗೆ ಸಂಬಂಧ ಇಲ್ದ ಮೇಲೆ ಏನಕ್ಕೆ ಬಂದೆ ಇಲ್ಲಿ ನೀನು?
ம்
ಬೇವರ್ಸಿ ಮುಂಡೆ.
பிரவேசம் உண்டையா? என்னையா அது?
கல்யாணம் பண்ணிக்கணுமா?
அது வார்த்தை.
ಅವೇ கல்யாணம் பண்ணிக்குமா? கொடுங்க சரியா.
போயிரியா? வேற என்ன வேணும்? இப்ப கல்யாணம் பண்ணிக்கணுமா? உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமாம்மா?
ಅಲ್ಲ, அவங்க அந்த பையன் வேணுமா கல்யாணம் பண்றதுக்கு?
என்ன வேணும்ப்பா? நூட்டையா?
ಊಟ சாப்பாடு.
நூட்டா சாப்பாடு நல்லா எனக்கு கற்றுக் கொடுப்பேன். நீ பெரிய ஆள் ஆகிட்டிய. நீ சொல்லிக் கொடுப்பியா சைட்ல இருந்து?
ஓகே ஓகே ஓகேனா காணிக்கோ.
இப்படி உட்காரு வா. பொம்பளை பிள்ளையா?
बेटा जाओ
ஆ பொண்ணு,
ஏ பொண்ணு வா பொண்ணு, கன்னி பொண்ணு சசிகலா.
கன்னி பொண்ணு சசிகலா.
ஏ சசிகலா, அருமை புள்ள உக்காந்து சசிகலா.
बेटा जाओ बेटा बेटो बेटो बेटो
பிரிச்சு வை. நீ எனக்கு ரகசியமா சொல்லி கொடுப்ப, நீ சத்தமா போய் போய் வை.
சொல்ல மாட்டேன் நான்.
நீ சசிகலா ரெண்டா கிழிச்சு போடு. நீ கத்துக்கணும்டா, எல்லாம் முடியும். கத்துக்கிட்டனா நான் தான் பேருனேன்.
காணிக்கோ கோட்டோ இந்திரிக்கோ.
நீ ஏண்டா ஏண்டா நானே சிரமப்பட்டு பேசிக்கிட்டு இடையில காய்ச்சா ஓடிக்கிட்டு
என்ன சாமி அவங்க பாஷை அப்புறம் அவங்கள்ட்ட நான் பேசுறேன், அவங்கள்ட்ட தான் பேசினேன்.
நீ பேச. அங்கே போய் உட்காரு. உன் பங்காளி உன் குழந்தையா போ. இங்கே வா. அவன் மேலே இருக்க உன் குழந்தையா உட்காரா. உட்கார உட்கார. ஊட்டி விடுறான் குழந்தையா.
ஏன் குளிக்கவே கிடையாது சாமி.
ஏய் குழந்தையாண்டா செட்டா
ஏன் ஏன் நாட்டிலே பிறந்துச்சு சாமி? ஏன் சாமி
குழந்தையா உட்கார. உட்கார.
வலிக்குது சாமி.
குழந்தையாட்ட வாங்கி சாப்பிட்றான். சிக்கன் வாங்கி
ஆஹா ஏனா சாமி.
ஊட்ட சொல்ற உனக்கு
காவ்
காவா? என்ன சொல்றாங்க?
ಕಾವನ್ನ ಸಾಪಿಡು. ಸರಿ, ಹಿಂದಿ ಕನ್ನಡದಲ್ಲಿ ಊಟ ಮಾಡು.
காவ் காவ்
ஏன் குழந்தைய ஊட்டி விடு ஊட்டி விடு ஊட்டி விடு ஊட்டி விடு ஊட்டி விடு.
ஜாவ்.
ಓ ಜಾವಲ್ಲ, ಊಟ ಮಾಡು. ಊಟ ಮಾಡು ಅಂದ್ರೆ ಸಾಪಿಡುங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அது மாதிரி உனக்கு திங்க முடியுமாடா? குழந்தையா தான் வேணும்ல, கொடுக்குது பாரு. பாசம் ஒன்று வாங்கிக்கலாம், ஒரு துண்டு வாங்கிக்கலாம்.
குதிரையே நையாத்த குதிரையே நையாத்த.
என்னது பிசரையாவா?
அப்படின்னா இங்க வரமாட்டாங்க யாரும்.
எப்படா கற்றுக்கிட்ட?
ஹிந்தி, கன்னடா இல்ல.
அவங்க நாட்டில் இருந்தேன்.
அப்புறம் ரெண்டு ஓட்டு வாங்கிக்கலாம்.
அவங்க நாட்டில் இருந்தேன்.
அங்கே பொண்ணு பார்த்துருக்கியா? அதான் குழந்தையா உனக்கு வந்திருக்கா அடிக்காடு.
நான் வியாபாரத்துக்கு போனேன் சாமி.
என்ன வியாபாரம்?
பர்னிச்சர்.
அப்படியா? இவ நல்ல பொண்ணா கட்டிக்க, கன்னிகளையா பொண்ணு.
கன்னி பொண்ணு.
கன்னி ஏன் அது பார்த்து முடிவு பண்ண, நீ ஏடா முடிவு பண்ற?
நம்மளுக்கு வேணாம் சாமி. किधर नहीं आता है तो कुछ नहीं आता है, कुछ नहीं आता है,
அதுக்கிட்ட கேட்கறேன்டா. தூட்டி நயாவா? என்ன சொல்றாரு?
कुछ नहीं आता।
சொல்லு.
कुछ नहीं आता है।
அப்படின்னா ஒன்றும் செய்ய மாட்டேன்.
எல்லாத்தையும் மிதிச்சிட்டாங்க. டேய்
அது பயம் ரொம்ப பயப்படுது அந்த பொண்ணு.
काव आता है, काव काव इधर नहीं
ஏய் குழந்தையா, ஏய் உன் புருஷனை கூப்பிடுங்கடா, புருஷனை போடா, குழந்தையா போடா. அங்கே போடுறா, பாசமா கூப்பிடுறா.
नहीं नहीं
எங்களை யாராச்சும் கூப்பிடுச்சா?
नहीं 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 मालूम.
என்ன நைனு எங்களை கூப்பிடலடா, உன்னை தானே கூப்பிடுது.
எனக்கு பாஷை தெரியும், பாஷை ஒன்று ஒன்று தெரியும்.
ஓ அதனாலயா ஒரு கறி இங்கே ஊட்டிக்க ஓட சொல்லி சாப்பிட்றா. டேய் சசிகலா, இந்த பொண்ணை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
பையன்.
ஏய் போடா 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 போடா.
कोई नहीं नहीं मालूम.
ஊட்டி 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 ஊட்டி.
नहीं नहीं
ஏ புருஷா, ஏ புருஷா, வா புருஷா, வா புருஷா. எப்படி பசங்க அது புருஷன் தேடி போறான் அவன். இங்க புருஷன் தேடி போறான். புருஷன் முடிச்சுங்க அப்புறம் உண்டு. புருஷனுக்கு அவ்வளவு பாசமா முடிக்க வாடா புருஷா, இங்க வாடா புருஷா, வாடா புருஷா. இதான உன்னை கரெக்டா பார்த்து போடா. வாடா பொண்டாட்டி புருஷன் நின்னுங்கடா, வாடா. என் மஞ்சள் பூசி விடுறா.
कोई नहीं मालूम नहीं
உனக்கு சோறு ஊட்டுறா, வாடா. எப்பா புருஷன் அரை மணி நேரம் புருஷனை கூட்டி போயிருக்கா. டேய் வாடா, டேய் இங்க வாடா. டேய் உண்மையில இங்க வாடா, ரெண்டு கோடி வேணுமாடா, இங்க வாடா. ஏய் இங்க வாடா, சும்மா வா, கூப்பிடுறதுல குழந்தையா வாடா. ஏய் புள்ள அவசரம் தண்ணி கிடையாது போடா. இது மாதிரி வாய்ப்பு கிடையாது. திருப்பூர்ல தண்ணி கட்டுற மாதிரி கரெக்டா அங்க ஒருத்தி பிடிச்சாலே புள்ள வாடா. என்ன புருஷனுக்கு என்ன பண்றீங்க? ஏன்டி இப்படி பண்றீங்க? முத்தம் கொடு, முத்தம் கொடு புருஷனுக்கு. முத்தம் கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடு, முத்தம் கொடு.
कोई नहीं मालूम नहीं मालूम नहीं नहीं मालूम
क्या मालूम नहीं है?
மை பிடிச்சிருக்கா?
नहीं है
मेरा को दोस्त है ना तुम्हारा,
உன்னை பிடிச்சிருக்கா? முத்தம் கொடு, முத்தம் கொடு.
तुम्हारा नहीं
दोस्त है ना तुम्हारा,
हिंदी में பேசுது,
दोस्त है
அப்படியா? என்ன பேரு?
ஹிந்தியில பேசுது.
दोस्त है ना तुम्हारा।
दोस्त मालूम नहीं आता है।
ये कॉलेज फ्रेंड है ना।
ए कोई नहीं मालूम, ए कोई नहीं।
ए ए मेरा फ्रेंड है ना तो किधर किधर फ्रेंड है तू?
हाँ फ्रेंड ना ओके इधर Okay okay. ए कोई नहीं, ए मालूम नहीं।
ए, क्या मालूम नहीं रे,
इधर आता है, मैं नहीं।
मेरा गर्लफ्रेंड है ना मेरा।
ए कोई नहीं, हाँ कोई नहीं, नहीं
ए, ए, क्या गया
नहीं
इधर नहीं आता है।
बोला तो।
नहीं
ए,
நக்கோ நக்கோ இல்ல இல்ல வேணாம் வேணாம் நக்கோ நக்கோ.
नहीं
நக்கா நக்கா முத்தம் கூட மண்டியா முத்தம் கூட வேண்டாமா?
ए नहीं आता है, कोई नहीं, मालूम नहीं।
சரி பாசக்காரங்க. சரி போதும் போதும் போதும். பேர விட்டு
है।
லவர் லவர்
नहीं नहीं, मालूम नहीं, मालूम नहीं।
பெங்களூர்ல அப்படிதான் லவ் பண்ணாங்க. நான் குழந்தைய கூட்டிட்டு போனாங்க. ஐயோ முடிஞ்சாடா முடிஞ்சாடா. சரி விடு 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 விடு. அத்தா விடுத்தா விடுத்தா இருக்கிற கொஞ்சம் நாளைக்கு அருமையான முன்னாடி கும்பலா கொடுத்து.
கொஞ்சம் கொடுங்க சாமி, சாமி
பொண்டாட்டி கேட்கறா நீ எத்தனை பேர் திருப்பூர்ல போய் இங்க தாலி கட்டுருச்சு. உன்னை பிடிச்சிருக்கா வாடா, உன்னை பிடிச்சிருக்கா மகிம். ஹாய் கிசடி கிஸ் அப்படியே பாடு. சந்தோஷம் வாழ்க்கையில நீங்க நல்லா பொண்ணு கல்யாணம் கொடுக்க அப்படின்னா சரி சந்தோஷம். அவனை விட்டு போயிட்டு போற புழைச்சிட்டு போறா. இங்க இருந்தா பேய் ஓட்ட முடியும். அவனே பார்க்க இல்லை வரணுமாடா ஒரு இங்க வாடா. ஏன் புரிதா இங்க வாடா புரிதா, இங்க வாடா புரிதா. பெங்களூர் பத்தியா திருப்பி வச்சு கிஸ் பண்றத பத்தியா?
एक बार आने को बोलना है
ஏய் என்ன பண்ணுமா இறந்த பேய் கிடையாது பேய். இங்க பாருங்க, இங்க பாத்துக்கிட்டு இருக்கவங்க யூடியூப்பை பாக்குறவங்க, இது காமெடி கிடையாது.
तुम, एक बार बोलना को बोलो,
ஒரு இறந்த கண்ணு கிடையாத பெண்ணு உடம்புல இருந்து வாழ்க்கையை கெடுத்து பண்ணியிருக்கு. ஒரு பையனை வந்து என்ன செய்து அவன் மேல அருள் இருக்கிறதுனால அவனை சேர்த்து அவனோட அடைஞ்சு தெய்வமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அழைக்கிறது வேற ஒன்றும் கிடையாது. புருஷனை ஏற்றுக்கிட்டு அவன்கிட்ட பவர் இருக்கு, தெய்வ பவர், அதோட அடைஞ்சுக்கிட்டா நம்ம சாமியா மாதிரி நல்லது பண்ணா எனக்கு கண்ணு கிடையாது அப்படின்னு தான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. இப்படித்தான் இந்த காதலை தூக்கி இங்கே ஆட்டுவாங்க. அதான் உண்மை. சரி சந்தோஷம் தானே, போயிடலாமா? வா நினைக்கிறோம்.
एक बार बुलाना को बोलो।
ஒரு தடவை கூப்பிடுமா?
ஒரு தரமா என்னடா மாமாவோட பார்க்க சொல்றாங்க? ஒரு தரம் பார்க்கணும்.
எனக்கு போட்டு
சரி வேண்டாம் விடு, அப்புறமா நாளைக்கு பார்த்துக்குவோம். அவனை விட்டு போதும். நீ தான் முத்தம் கொடுத்தா கட்டி பிடிச்சிட்ட வேட்டி அவருக்குறா இங்க முதல்ல பண்ற மாதிரி சான்ஸ் போடணுமா?
डांस பண்றோம்
டேய் யாருமே சரி வேண்டாம் விட்டு, நான் உடுக்கடிக்க அவன் போயிட்டு போறேன்.
बुलाना एक बार, एक
அவன் வெளில ஆள் இல்லை, நான் உடுக்கடிக்க டான்ஸ் பண்ண கூட விடுங்க.
रिक्वेस्ट, रिक्वेस्ट है, एक बार बोलना।
நான் என்ன பண்றேன், அவன் போல் போல ஓடிவிட்டான்.
நீ யாரு பாருங்க, இருங்கப்பா. நீ டான்ஸ் பண்றியா?
ಹಿಂದಿ ಹುಡುಗಿ ಅದು, ಹಿಂದಿ ಹುಡುಗಿ.
நீ டான்ஸ் பண்றியா? வா. ஏய், தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க, தள்ளி விடுங்க. ஏய், இப்போ டான்ஸ் பண்ண போறது யாரு? பேர் என்ன?
சசிகலா.
சசிகலா. எந்த சசிகலா? பெங்களூர் சசிகலாவா?
தெரியல எங்க இருக்குதுன்னு தெரியல.
எந்த ஊர் சசிகலான்னு கேளு.
எந்த ஊரு? ಯಾವ ಊರು?
யாவூரு? யாவூரு?
ನೆಲಮಂಗಲ.
நிலமங்கலம்.
ನೆಲಮಂಗ್ಲ.
அது எங்க இருக்கு?
ನೆಲಮಂಗ್ಲ நாங்க இருக்கிற 15.
அனுப்பி விட்றோமா இல்லை வச்சுக்கிறியா நீ?
வேண்டாம்.
வேண்டாமா? இப்போ டான்ஸ் ஆடுறியா? என்ன பாட்டு பாட?
ಏಕ ಬರಾಜ್.
ஏ வாடா, இந்த டான்ஸ் புரிய மாட்டான்.
இப்போ
ஆட போறா. அப்படியா ஆடுறா, வாடா, ஒண்ணு பண்ணாத, வாடா. டான்ஸ் நல்லா வேட்டி அடிக்கடி வேட்டி வேட்டியா போகணும். வேட்டி மேலே போகணும். சரி, என்ன ஏக்தி படுமா? வாடா.
ಏಕ ಬರಾಜ ಹಿಂದಿ ಸಾಂಗ್.
ஏ சோக்கி பராவி பராயி பாதாயி ஏ தியோரினா ஏ சோக்கி பராவி பராவி பாராவி ஏ திகனனா ஏ திகனனா ஏ சோக்கி பாரானா. ஏ விட்டாச்சு, கருப்படுத்தி உட்காரு விடுறா. போதும் போதும், போடா டேய், நீ விட்டா போனாடு. சரி, சந்தோஷமா? வேற என்ன வேணும்? போயிடுறியா? வயசு விடுங்க. எப்படி பத்தியா ஆசை நிறைவேறி போச்சுடா. அழகு பொண்ணுடா. இன்னைக்கு தான் உன்னை திருப்பூர்ல தாலி கட்டுன்னு. முக்கால சத்தியமா, சமயபுரம் தாத்தமிழ சத்தியமா, வாடியார் சத்தியமா, நீ கூப்பிட தேவன சத்தியமா, இந்த புல்லட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
ಮುಟ್ಟಾಳ ಸತ್ಯಮ್ಮ. ಮುಟ್ಟಾಳ ಸಾತಮ್ಮ ಸತ್ಯಮ್ಮ. ಕಾಲೆಕಲಂ ಸತ್ಯಮ್ಮ. ಮುಟ್ಟಳ ಜಗಮಾತ.
ரெக்கார்டு புறங்களாப்பா. என்ன பெண் கலக்கல் பெண். இங்க வாடா, பொண்டாட்டி தனியாக விட்டு போக அவளை கூட்டிட்டு போட வாடா. நேம் சிவா. போய் உட்கார். அடுத்து.